நீர்ன்றது மனிதனுக்கு நீர், அது உணவு கிடையாது. நீர்ன்றது ஒரு சத்தை ஏற்பட்டு நம்ம உடலுக்கு இருக்கிற நீர் தன்மை குறையுமோ அது நீரை குடிச்சு சரி பற்றிடும். ஆனா உணவு என்பது எல்லாருக்கும் யூனிஃபார்ம். ஆனா உணவு என்பது நம்ம மனிதனுக்கு ஜீவராசிக்கு மட்டும்தான், மரம் செடி கொடிக்கு கிடையாது.
கிடையாது.
ஆனா அதுக்கு நீர் இருக்குது, அதுதான் அதோட உணவு. அது கோடை காலத்துக்கு ரொம்ப அவசியம் அவங்களுக்கு. புரியுதா? இப்ப அந்த நீரோட தன்மை, நீர் தான் இங்க மூலமே.
நிச்சயமா.
நீரின்றி அமையாத உலகு. நீர் தான் இங்க ரொம்ப நம்ம. அதனாலதான் நீ உன் பிறப்பு அப்போயே நீ உருவாகும் போதே நீ ஒரு பன்னீர் குடத்துல இருந்து நீ உருவாகுற.
முக்கியமான ஒரு விஷயம்.
நீர்ல இருந்து தான் எல்லாமே உருவாக்கும். இப்போ நீர்ன்றது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த கோடை காலத்துல இந்த அடிக்கிற வெயில்ல அந்த நீர் நம்ம வந்து எல்லா ஜீவராசிக்கும் நம்ம வைக்கணும்னு ஆசைப்படுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய மாற்றம் நம்ம இந்த உடல்ல நடக்கணும்னா 100% நடக்கும். உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா.
இப்போ நம்ம ஒரு மரத்துக்கு நார்மல் டைம்ல மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கும் இந்த கோடை காலத்துல மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கும், நார்மல் டைம்ல ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கும், இந்த வெயில்ல தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் எவ்வளவு வேற்றுமை இருக்கு பாருங்க. இப்போ இது எவ்வளவு ஒரு ரொம்ப அத்தியாவசியம், தண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டு குடிப்போம். நார்மல் டைம்ல தண்ணி கொடுங்க மாதிரிதான் ஜீவராசி அப்படிதான் நார்மலா ரொம்ப பெருசா தெரியும்.
உயிரோட மொத்த இதுவே இது பண்றான்.
ஆமா, அந்த உயிரோட அந்த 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 உடலோட உருவாக்கமே நீர்ல இருந்து உருவானது.
அவஸ்தையே கொடுக்கும்.
அப்ப அந்த நீர் குறையிற அந்த நாள்ல நீர் வைக்கும் போது நம்ம உடலிலையும் நம்ம அறிவுக்கும் பெரிய மாற்றம் வருமானா 100% வரும்.
கண்டிப்பா.
புரியுதா? எவ்வளவு ஒரு தேவை இருக்கு பாருங்க. அப்ப அந்த நீரோட முக்கியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன் நம்மளுக்கு தெரியுது எவ்வளவு நீர் முக்கியம்ன்றது.
நிச்சயமாங்கய்யா.
அப்போ நம்ம அதே பிற ஜீவராசியும் தேவைப்படுமே அப்படின்னு நம்ம எல்லாரும் வீட்டுங்கள்ல, ஆபீஸுக்கு வெளியே, வீட்டு மொட்டை மாடியில, எங்கெங்கெல்லாம் நம்மளால முடியுமோ ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம தண்ணி ஊற்றி பராமரிக்கும் போது, ஏன்னா இந்த வெயிலோட தாக்கத்தை விட்டு ரிலீஸ் ஆகணும்னா நீர் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். அப்ப அந்த நீர் இங்க எல்லா பொருளுக்கும் அவசியம். தாவரத்துக்கு தண்ணி ஊத்துறதும் சரி, ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதும் சரி, நமக்கு அந்த வெயில் டைம்ல நம்ம தண்ணி குடிக்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குமோ அதே தன்மை இது எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஆனா இந்த செயலை நம்ம செஞ்சாதான் நம்ம அந்த அனுபவத்தையும் அந்த அறிவும் பெற முடியும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து சரி ஒருத்தர் நாய்களுக்கு நீர் தொட்டி வைக்கிறோம், பறவைகளுக்கு நீர் கிண்ணம் தனியா நம்மளே ஒரு ஒரு கிளாம்ப் ஒன்று வடிவமைச்சு அதுல ஒரு ஒரு சின்ன பவுலை ஒண்ணு போட்டு, ஏன்னா சும்மா பவுல் வச்சா எல்லாத்துலயும் நிக்காது, காத்தச்சா பறந்துடும்.
கண்டிப்பா.
கீழே தொட்டி வைக்கலாம். கீழே வந்து ஒரு ஒரு காக்காவோ ஒரு குருவியோ வந்து நாயோ தண்ணி குடிக்கணும், அது கொஞ்சம் சாத்தியப்படாது. ஏன்னா பறவைன்றது கொஞ்சம் மேல நின்று தான் அது அப்பதான் அது பீஸ்ஃபுல்லா அதோட இருக்கும்.
ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கோம் அந்த நீர் கிணத்தை.
நிச்சயமாங்க.
இப்ப இந்த நீர் கிணத்தை நாங்க வச்சு இப்ப நம்ம ட்ரஸ்ட் மூலியமா நம்ம ஒரு 100 இடத்துல வச்சு நாங்க எங்களோட சர்வீஸா பண்றோம். அதை நம்ம ஒரு ஜீவகாருண்ய செயலை நம்ம கண்டினியூவா ரெகுலர் பண்ணணுன்றதுக்கோசம், தொடர்ந்து செய்யணுன்றதுக்கோசம் வாரத்துல 2 நாள் இல்ல 3 நாள் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் போயிட்டு இதை ஒரு சர்வீஸா தண்ணி அதை கிளீன் பண்ணி ஃபுல்லா நாங்க வாட்டர் ஃபில் பண்ணுவோம்.
தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது வச்சது மட்டும் இல்லாம அதை பராமரிச்சும் வருது.
ஆமா, அதை வாட்டர் ஒரு 100 இடத்துல வச்சிருவோம் நம்ம திருவத்தூர் பகுதியில மொத்தமும்.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு என்ஜிஓஸ் எடுத்திருக்கோம், நம்ம என்ஜிஓஸ் வச்சு நம்ம நடத்துவோம். அந்த என்ஜிஓஸோட ஒரு பர்பஸ் என்னன்னா கருணையான செயலை நம்ம செய்யணும். அதை செஞ்சு பிற ஜீவராசிக்கு பிற மனிதருக்கும் நம்ம உணவு கொடுத்து அவங்களுக்கு ஒரு துன்பத்தை நீக்கணும். இதை நம்ம ரெகுலரா பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கணும். இப்ப நம்ம ரெகுலரா எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும்னா அதுக்கான